Welcome to D2G Health. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லோரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரத்தத்தை சுத்திகரிக்க சிறந்த உணவுகளை தான் பார்க்க போகிறோம். ரத்தத்தோட முக்கிய செயல்பாடு அனைத்து வகையான பொருளையும் உடல் முழுவதும் கொண்டு செல்கிறது தான். ஆக்சிஜன், ஹார்மோன், சர்க்கரை, கொழுப்பு எடுத்து செல்வதற்கு இது பொறுப்பு மற்றும் நமது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஆதரிக்கிறது. நமது உடலில் உள்ள ரத்தத்தை சுத்தமாக வைத்திருப்பது மிகவும் முக்கியம். அதனால் நமது நோய் எதிர்ப்பு அமைப்பு மற்றும் உறுப்புகள் சிறப்பாக செயல்பட முடியும். நம்ம ரத்தம் அசுத்தமாக இருக்கிறதுனால தான் பெரும்பாலான உடல்நல பிரச்சனைகளே ஏற்படுது. அதனால் ரத்தத்தை சுத்தமாக வச்சிருக்கிறதுக்கு வாழ்க்கை முறை மாற்றங்களில் கவனம் செலுத்தணும். விலையுயர்ந்த உணவுகளில் முதலீடு செய்வதே நமது ரத்தத்தை சுத்தமாகவும் உறுப்புகளை ஆரோக்கியமாக வச்சிருக்க ஒரே வழி அப்படிங்கிற கட்டுக்கதையாக சிலர் நம்புகிறாங்க. சிறந்த வேலை செய்யும் நம்ம வீட்டில் உள்ள பொருளை நம்ம அதுக்கு பயன்படுத்தலாம். கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்கள் இயற்கையாகவே நச்சுகளை அகற்றி கழிவுகளை உடைத்து நமது ரத்தத்தை சுத்திகரிக்க உதவுது. ஒருவர் தங்களோட ரத்தத்தை சுத்திகரிக்க ஆரோக்கியமான உணவை உண்பதிலே மட்டுமே கவனம் செலுத்தணும். சந்தையில் கிடைக்கும் ரத்தத்தை சுத்திகரிக்கும் உணவு மலிவானது. அதோட எந்த விலையுயர்ந்த சிகிச்சையும் விட இது சிறப்பாக செயல்படுறது. அதில் அப்படிப்பட்ட என்னென்ன உணவுகள் அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்ப்போம். ஃபஸ்ட்டு எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாறு மிகவும் நன்மை பயக்கும். ஏன்னா இது ரத்தம் மற்றும் செரிமான மண்டலத்தை சுத்தம் செய்ய உதவுது. அமிலத்தன்மை கொண்டுள்ளதால் எலுமிச்சை சாறில் உள்ள இயற்கையான pH அளவை சமநிலைப்படுத்துவதன் மூலம் நச்சுக்களையும் அகற்றும். இது உடலின் கெட்ட பாக்டீரியா, வைரஸ், பிற நச்சுக்களை அழிக்கிறதுக்கு பயன்படுகிறது. ஒரு கப்பு வெதுவெதுப்பான நீரில் 2 அப்படி இல்லைன்னா 3 எலுமிச்சை சேர்த்து வீட்டில் எலுமிச்சை சாறு தயாரிக்கலாம். இது குடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். அப்போ மற்றும் ரத்தத்தை சுத்திகரிக்கவும் ரத்தத்தை நச்சுத்தன்மையாக்காமையும் வெறும் வயிற்றில் எலுமிச்சை சாறை குடிக்கணும். ரெண்டாவது ஆப்பிள் சிடர் வினிகர், அதோட baking soda. Apple cider vinegar மற்றும் பேக்கிங் சோடா ஆகியவற்றின் கலவையானது ரத்தத்தை சுத்தப்படுத்தவும் தீங்கு விளைவிக்கும் நச்சுகளை அகற்றவும் மட்டுமே பயன்படுகிறது. இது ரத்தத்தில் உள்ள யூரிக் அமிலத்தை வெளியேற்றுகிறது. இந்த பானத்தில் வீட்டில் தயாரிக்க ஒரு கிளாஸில் ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா, அதோட 3 ஸ்பூன் ஆப்பிள் சிடர் வினிகர் சேர்த்து இப்போது தண்ணி ஊற்றி உடனடியாகவே நம்ம குடிச்சிடலாம். மூணாவது பீட்ரூட் சாறு. பீட்ரூட் சாறு ரத்த சுத்திகரிப்புக்கு மிகவும் பயனுள்ள வீட்டு வைத்தியம். மேலும் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்த மக்கள் தலைமுறையில் அதை குடிச்சிட்டு வந்துட்டு வராங்க. உடலில் ஹீமோகுளோபினை அதிகரிக்க உதவும் பீட்ரூட்டை எப்போவுமே சாப்பிட்டு வரணும். பீட்ரூட் சாறு சுவையானதும் மற்றும் உடலில் சுத்தமான ரத்த ஓட்டத்தை உறுதி செய்ய தினமுமே நம்ம உட்கொள்ளலாம். இது இந்தியாவில் பரவலாகவும் கிடைக்கும் ரத்தத்தை சுத்திகரிக்கும் உணவு. இதை எந்த வடிவத்தில் வேணாலும் உட்கொள்ளலாம். ஆனால் பெரும்பாலான மக்கள் பீட்ரூட் சாறு குடிக்க விரும்புகிறாங்க. பீட்ரூட்டை கிரைண்டரில் கலந்து ஒரு கப் தண்ணீர் சேர்த்து இந்த பானத்தை வீட்டிலேயே நம்ம தயாரிக்கலாம். அடுத்ததாக ப்ரொக்கோலி. ப்ரொக்கோலி சிறுநீரக நோயாளிகளுக்கு பரிந்துரைக்கப்படும் ஒரு காய்கறி.
காய்கறியில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் மற்றும் ஊட்டச்சத்தும் அதிகம். இவை வந்து ரத்தத்தை இயற்கையாக சுத்திகரிக்க உதவுது. எனவே அதை வந்து நம்ம தினமும் எடுத்துக்கலாம். அடுத்து பூண்டு. பச்சை பூண்டு வந்து ரத்தத்தை இயற்கையாக சுத்தப்படுத்த ஒரு சிறந்த தீர்வு. பூண்டில் அலர்ஜின் உள்ளது. இது வந்து கந்தகம் கொண்ட கலவை. இது நச்சு பொருள்லேருந்து கல்லீரலை பாதுகாப்பதன் மூலம் ரத்தத்தை வந்து நச்சுத்தன்மையற்றதாக மாற்றுது. பூண்டில் வந்து வலுவான ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் இருக்குது. அவை ரத்தத்தை சுத்தப்படுத்தவும் குடல்களை பாக்டீரியாவிலேருந்து பாதுகாக்கவும் உதவுது. அடுத்ததாக மஞ்சள். மஞ்சள் வந்து நச்சு நீக்கும் பண்புகளை கொண்ட குர்குமின் கொண்ட இரத்த சுத்திகரிப்பு உணவுப் பொருள். இயற்கையான ஆக்சிஜனேற்றமானது உடலில் நச்சு நீங்கும் நொதிகளை உற்பத்தி செய்ய உதவுது. இது ரத்தத்தை சுத்தப்படுத்துறது, அதோட தூய்மையை பராமரிக்க உதவுது. தினமும் வெறும் வயிற்றுல வந்து மஞ்சளை சாப்பிட்டு வரலாம். அடுத்து வந்து வெல்லம். இது இயற்கையாகவே ரத்தத்தை சுத்திகரிக்கும் தன்மை கொண்டது. இதில் இருக்கும் இரும்பு சத்து உடலில் ஆரோக்கியமான இரத்த ஓட்டத்திற்கு வழிவகை செய்யும். இரத்த கட்டுகளையும் நீக்க உதவும். இதை தவிர ஹீமோகுளோபின் அளவை மீட்டெடுப்பதற்கும் வெல்லம் வந்து உதவும். செரிமானத்திற்குமே இது துணை புரியும். அடுத்ததாக துளசி. ரத்தம், சிறுநீரகம், கல்லீரல் உள்ளிட்ட ஒட்டுமொத்த உடலில் உள்ள நச்சுத்தன்மையை நீக்கும் சக்தி வந்து துளசிக்கு இருக்குது. அனைத்து நச்சுக்களையும் சிறுநீர் மூலம் வெளியேறவும் வைத்துவிடும். தினமும் 7-8 துளசி இலைகளை வந்து சாப்பிடலாம். ஒரு கப் துளசி தேநீரும் பருகலாம். அடுத்ததாக நீர். ரத்தம் சுத்தமாக மிக முக்கியமான பொருள் வந்து நீர். அதிகமாக தண்ணி குடிப்பதே ரத்தத்தை சுத்தமாக வைப்பதற்கான மிக சிறந்த வழி. ஏன்னா தண்ணி நம்ம உடம்புல உள்ள நச்சுக்களை வெளியேற்றி உடல் உறுப்புகள் சீராக இயங்க உதவி செய்யுது. விட்டமின் மற்றும் தாதுக்களை உறிஞ்சி நச்சுக்களை மட்டும் சிறுநீரின் வழியாக வெளியேற்ற உதவுகிறது. எனவே ஒரு நாளைக்கு 8 டம்ளர் தண்ணீர் வரை குடிச்சிடலாம். இதுவே கோடைக்காலம் அப்படின்னா தாகத்திற்கு ஏற்ப அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக வேம்பு. வேம்பு ரத்தத்தை சுத்திகரிக்க மிகவும் பயனுள்ள மருந்து. நிச்சயமாக இதை உட்கொள்வது வந்து சற்று கடினமானது. ஆனால் இது ரத்தத்தில் உள்ள அசுத்தங்களை நன்றாக சுத்தம் செய்து. இதை பச்சையாக வேம்பு பூவை வெறும் வயிற்றில் மென்று தண்ணீர் குடிக்கலாம். மற்றொரு வழி வந்து வேப்ப இலையை நல்லா காய வச்சு அரைச்சி தண்ணீரில் வந்து குடிக்கலாம். 2 முறைகளும் நன்மை பயக்கும். இது தவிர வேப்ப இலையையும் சாப்பிடலாம். இதில் பாக்டீரியா எதிர்ப்பு, அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. ரத்தத்தில் தேங்கியுள்ள நச்சுக்களை அகற்றுவதற்கு இது ஒரு சிறந்த தீர்வு. அடுத்ததாக நெல்லிக்காய். வைட்டமின் சி நிறைந்துள்ள நெல்லிக்காய் வந்து கல்லீரலோட செயல்பாட்டை ஆரோக்கியமாக வச்சு நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் ஆரோக்கியமாக வைக்கிது. பல வகையான நோய்கள்லேருந்து உடலை பாதுகாக்குது. மிக முக்கியமாக இதை சாப்பிட்றது வந்து ரத்தத்தில் உள்ள அழுக்குகளை நீக்கிறதுக்கு தான். நம்ம உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளையும் எந்தவித தங்கு தடையின்றி இயங்க செய்வதில் ரத்தத்தோட பங்கு முக்கியமானது. சீரான ரத்தம் உள்ள மனிதனுக்கு ஆயுள் கெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் உடலுக்கு ஒவ்வாத உணவு பண்டங்களை தவிர்த்துட்டு மேலே சொன்ன எல்லா உணவுப் பொருட்களையும் கொண்டு ரத்தத்தை சுத்தமாக வைத்துக்கொள்வதோடு பிறருக்கு தானமாக கொடுக்கும் ரத்தத்தையும் சுகாதாரமாக கொடுப்போம். நன்றி.